என்னங்க, நேத்து தான் 4.5 லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கியிருக்காங்க. பில்லு வேற கரெக்டா இருக்க.
இந்த மாதிரி நகை கடை பில்லு உங்களுக்கு எத்தனை வேணும்? நான் வாங்கி தரட்டா?
என்னங்க இது, இப்படி பேசினா எப்படி?
சார் நீங்க சும்மா இருங்க சார், உங்களுக்கு எதுவும் தெரியாது.
இது பாருங்க, நகையை வாங்கிட்டு ஆட்டோல தானே வந்தீங்க?
ஆமா சம்பந்தி.
இந்த சம்மந்திங்கிற வார்த்தையே வேண்டாம். இப்போ ஒண்ணும் கெட்டு போகல. போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. எந்த ஆட்டோல தொலைஞ்சதோ அந்த ஆட்டோவை கண்டுபிடிச்சு நகையை கொண்டு வர வழிய பாருங்க.
ஆட்டோ புக் பண்ணி வரலங்க, ஸ்டாண்ட்லயும் ஆட்டோ பிடிக்கல, வேற வெளி ஆட்டோ. அதை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது?
இதுலயே தெரியுது நீங்க சொல்றது பொய்ன்னு. இது பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நகை வந்தா நல்லது, நடக்க வேண்டியது நடக்கும்.
ஏமா ஒரு நிமிஷம், நீங்க சொல்ற மாதிரி போலீஸ்க்கு போகலாம், ஆட்டோவை ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம், நகையும் திரும்ப கிடைக்கும். அதுக்கு முன்னாடி தாலியை கட்ட சொல்லுங்க, முகூர்த்த நேரம் போயிடும்.
ஐயா, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க.
சம்மந்தி,
ஒன்னும் இல்லப்பா, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
ஏய், இங்க வா.
என்னங்க என்னங்க,
என்ன காரியமா பண்ணி வச்சிருக்க?
ஏன் இப்படி பொறுப்பு இல்லாம நடந்துக்கிற? எந்த ஆட்டோன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அப்பா, அப்படியே ஆட்டோவை கண்டுபிடிச்சாலும் ஆட்டோக்கார நகை இல்லைன்னு சொன்னா என்னப்பா பண்றது? தங்கச்சியோட கல்யாணத்தை எப்படி நடத்துறது?
பாரு, மான மரியாதையா போயிட்டு இருக்கு. உன்னை என்ன பண்ணு பாரு.
டேய் ராமநாதா, இவங்களை சத்தம் போடுறதுனால என்ன நடக்க போகுது? முதல்ல அந்த நகையை கண்டுபிடிக்கிற வேலையை பார்ப்போம். முதல்ல அந்த ஆட்டோவை ட்ரேஸ் பண்ற வேலையை பாருங்க. நான் அவங்ககிட்ட போய் பேசிட்டு வரேன். நீங்க போங்க போங்க.
போங்க.
சொல்றதுல சுத்தமா நம்பிக்கையே இல்லை.
எனக்கு இவங்க மேல நம்பிக்கையே இல்ல.
நகை வராம தாலி கட்ட விட்டுறாத புரியுதா?
சார் ஒரு நிமிஷம் வாங்க, நீங்க வாங்க.
என்ன சார்?